நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிறதால திமுகவும் குறிப்பாக உதயநிதி ஸ்டாலினும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய பிரச்சாரத்தில் கடுமையாக தீவிரமாக இறங்கிட்டாரு. இப்போ தேனியிலையும் காரியாபட்டியிலையும் பார்த்தீங்கன்னா திமுக வேட்பாளர்களை ஆதரித்து அவங்க மக்களிடம் வந்து பரப்புரை ஆற்றினார். அதில் நிறைய விஷயங்களை வந்து அவர் பேசியிருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மோடி அரசு வந்து எப்படியெல்லாம் மக்களை வதைக்குது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய விளக்கம் கொடுத்தார் உதயநிதி stalin அவர்கள். சரி, திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்துட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாரு. அதாவது மத்திய பாஜக அரசு எரிவாயு, பெட்ரோல், டீசல் விலைகளை உயர்த்தி உள்ளது. ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்தபடி சிலிண்டர் விலையை 500 ரூபாயா குறைப்போம், குறைக்கப்படும். அதே மாதிரி பெட்ரோல் மற்றும் டீசல் இந்த ரெண்டு விலையையும் எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவு குறைப்போம். அதே மாதிரி தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கும் சுங்கச்சாவடிகள் அனைத்துமே அகற்றப்படும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக உறுதி கொடுத்தாரு. இதில் மிக முக்கியமாக ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அங்கே தான் எல்லோருக்குமே ஒரு அதிர்ச்சி இருக்குது. அது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் நீட் தேர்வை திமுக அரசு கொண்டு வரவே இல்லை, நுழைய விடவே இல்லை. திமுக மட்டும் கிடையாது, அதிமுகவை சேர்ந்த மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதாவும் பார்த்தீங்கன்னா இந்த நீட்டை தமிழகத்துக்குள்ள நுழைய விடவே இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆன பிறகுதான் இந்த பாஜகவோட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு நீட் தேர்வை நுழைய விட்டாரு. 21 மாணவர்கள் உயிரிழந்துட்டாங்க. இதற்கு காரணம் நீட்டை தமிழகத்திற்குள் கொண்டு வந்த எடப்பாடி பழனிசாமியும் narendra modi அரசும் தான் அப்படின்னு உதயநிதி அவர்கள் ரொம்ப கோபமாக பேசினாரு. இப்போ இந்த ஸ்பீச்சில் தான் அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீட் தேர்வை திமுகவும் கொண்டு வரல, ஜெயலலிதாவும் கொண்டு வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னடா அது திடீர்னு ஜெயலலிதாவுக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான முணுமுணுப்பை அந்த கூட்டத்திலே கேட்க முடிஞ்சுது. அதில் ஒரு ஸ்ட்ராட்டஜியும் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன்னா பாஜகவை சேர்ந்த பாரத பிரதமர் மோடி அவர்கள் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து பரப்புரையாற்றினார். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக எம்ஜிஆர் ஆட்சி தருவோம், jayalalitha ஆட்சி தருவோம், எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் ரொம்ப ரொம்ப சிறந்த முதல்வர்கள், ஆனால் திமுக தான் ஒஸ்ட்டு கட்சி, முதல்வர் வந்து stalin வந்து அவருக்கு ஆட்சி நடத்தவே தெரியல அப்படின்னு திமுகவையும் தமிழக முதல்வர் ஸ்டாலினையும் தாக்கி பேசிட்டு சம்பந்தமே இல்லாமல் அதிமுகவோட எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரித்து பேசினாங்க.
அதற்கு காரணம் என்னன்னா, அதிமுகவோட வாக்கு வங்கியை அப்படியே பாஜகவுக்கு திருப்பி விடணும் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜி தான். இதையடுத்து தான் அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி சரி, ஜெயக்குமார் போன்ற முன்னாள் அமைச்சர்களும் சரி, மோடியையும் பாஜகவையும் கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. இப்போ நம்ம udhayanidhi stalin அந்த ஸ்ட்ராட்டஜியை உள்ளே கொண்டு வந்துட்டாரோ, வழக்கமாக திமுக அதிமுக திட்டும் கண்டிப்பாக வந்து ஜெயலலிதாவும் இவங்க வந்து விமர்சனம் பண்ணுவாங்க அப்படின்னு இருந்தால், முதல் முறையாக திமுகவும் நீட்டை கொண்டு வரல, அதே சமயம் ஜெயலலிதாவும் கொண்டு வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கே jayalalitha பற்றி குறிப்பிடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. திமுக வந்து நீட்டை கொண்டு வரவே இல்லைப்பா, ஆனால் அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி தான் கொண்டு வந்துட்டார் அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் அந்த நடுவில் அந்த ஒரு வரி இருக்கு பார்த்தீங்களா, jayalalitha அவர்களும் நீட்டை கொண்டு வரவில்லை, நுழைய விடவில்லை அப்படின்னு. ஸோ அங்கே அதிமுகவோட குறிப்பிட்ட வாக்கு வங்கி அப்படியே கொஞ்சம் திமுகவுக்கும் வராதா அப்படிங்கிற அந்த நுட்பமான ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. எது எப்படியோ இவர் வந்து மனம் திறந்து ஜெயலலிதாவையும் பார்த்தீங்கன்னா பாராட்டினது ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் தான். ஏன்னா அவங்க இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீட்டுக்கு எதிராக தான் இருந்தாங்க, நீட்டை கொண்டு வரவே இல்லை. அவர் சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி அரசு வந்ததுக்கு அப்புறம் தான் பிஜேபியோட சேர்ந்து தமிழகத்துக்குள்ள நீட்டை கொண்டு வந்தாங்க. 21 மாணவர்கள் வந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்காங்க அப்படின்னு udhayanidhi அவர்கள் ஆதாரபூர்வமாக அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாரு. எது எப்படியோ இந்த விஷயத்தில் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெகட்டிவிட்டி தான் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இது குறித்து உங்கள் கமெண்ட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.